الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கைமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹ் தொழுகையிலே ஓதப்பட்ட சூரா சூரத்துல் கஹ்ஃப். உலக முஸ்லிம்களில் அனைவரும் அறிந்த மாபெரும் சூரா சூரத்துல் கஹ்ஃப். உலகத்தினுடைய அத்தனை குழப்பங்களுக்கும் தீர்வு காணக்கூடிய சூரா சூரத்துல் கஹ்ஃப். குழப்பங்களின் உச்சகட்ட குழப்பமாம் தஜ்ஜாலிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய சூரா சூரத்துல் கஹ்ஃப். இப்படி ஏராளமான சிறப்புகள் சூரத்துல் கஹ்ஃபுக்கு உண்டு. இந்த சூரா கஹ்ஃப் முழுக்க நாம் பார்த்தால் ஒரு நான்கு பேருடைய வரலாற்றை அல்லாஹு தாலா நிகழ்வாக இந்த சூறாவில் சொல்லி தருவார். நான்கு நிகழ்வுகளை அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்லுவான். ஒன்று அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய குகைவாசிகள். இரண்டாவது இரண்டு தோழர்கள் செல்வம் குறித்து அவர்களுக்கு மத்தியிலே பேசிய உரையாடல். மூன்றாவது ஹுதுர் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்வியை வைத்து பேசிய உரையாடல். நான்காவது துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய மாமனிதர் இந்த உலகத்தை ஆட்சி செய்ததும் யஜூஜ் மஃஜூஜுடைய கூட்டமும். இப்படி ஒரு நான்கு நிகழ்வாக அல்லாஹ் இந்த சூறாவில் பிரித்து பிரித்து பேசுவார்.
இன்று முழுக்க அதை பார்த்தால் நேரம் பற்றாக்குறையாகிவிடும் என்பதனால் முதல் இரண்டு கட்டத்தை சொல்ல போனால் இன்று தராவீஹ் ஓதிய ஆயத்து உட்பட இரண்டு நிகழ்வுகளை குறித்து மட்டும் பார்க்கலாம். ஒன்று, குகைவாசிகள் என்றால் யார்? இரண்டாவது, அவர்களுக்கு மத்தியில் இரண்டு சகோதரர்கள் தோழர்களுக்கு மத்தியில் செல்வத்தை குறித்து அவர்கள் பேசியதென்ன? மூன்றாவது கட்டமாக அதை தொடர்ந்து அல்லாஹ் ஒரு ஆயத்தில் பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தர நல்லமல் என்று சொல்லுகிறான். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த நிரந்தர நல்ல அமல் என்றால் என்ன என்பதும் நமக்கு தெரிய வேண்டியிருக்கிறது. ஆரம்பமாக அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய இந்த குகைவாசிகள், இஸ்லாம் வேகமாக பரவிய காலகட்டத்தில் குரேஷிய காபிர்களுக்கெல்லாம் ஏராளமாக இஸ்லாத்தின் மீது விரோதம் இருந்தது. எப்படியாவது இஸ்லாத்தை அழித்து விட வேண்டும், இல்லை குறைந்தபட்சம் முஹம்மதுனுடைய நாவுக்காவது பூட்டிட வேண்டும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேச்சின் மூலமாக எல்லாவரையும் அவர் கவர்ந்து இருக்கிறார், எனவே அவர் பேச முடியாத அளவுக்கு அவருடைய வாய் அடைக்கவாவது செய்ய வேண்டும் என்ற அளவில் குரேஷியர்களுக்கு மத்தியில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் ஒரு இரண்டு பெயரை அவர்கள் முடிவு செய்து யூத பாதிரியார்கள் யூத அறிஞர்களிடம் போய் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேசுவது, அவர்களை எப்படி மடக்குவது என்ற ஆலோசனை எல்லாம் கேட்டு வருவதற்கு அனுப்பினார்கள். அந்த இரண்டு பேர் போனார்கள். யூத அறிஞர்களிடம் போய் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான செய்திகளை எல்லாம் சொல்ல, அந்த யூத அறிஞர் ஒரு மூன்று கேள்வியை நீ முஹம்மதிடம் எடுத்து வையுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மூன்றுக்கு அவரால் அவ்வளவாக பதில் சொல்ல முடியாது. அந்த மூன்று கேள்விகளை நீங்கள் அவரிடம் எடுத்து வைத்தீர்கள் என்றால் அவர் கொஞ்சம் வாய் மூடி இருப்பார் என்றெல்லாம் அவர் சொன்னார்கள். அந்த மூன்றில் முதலாவது கேள்வி இதுதான். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய பன்னூற்று ஆண்டு காலம் அந்த குகையிலே தூங்கிய குகைவாசிகள் என்றால் யார்? இரண்டாவது, பூமியிலே கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில் மிக பெரும் ஆட்சி புரிந்த துல்கர்னைன் என்றால் யார்? மூன்றாவது, ரூஹ் என்றால் என்ன? இந்த மூன்றை குறித்தும் நாயகத்திடம் நீங்கள் கேள்வி எழுப்புங்கள். அந்த யூத அறிஞர் சொல்லி அனுப்பினார். இந்த இருவரும் அப்படியே வந்து, நாங்கள் இஸ்லாத்தை அறிய ஆசைப்படுகிறோம், ஒரு சில கேள்வி கணக்குகள் எங்களுக்குள் இருக்கிறதே, நாங்கள் அதை கொட்டுகிறோம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு பதிலளிக்கட்டும் என்று வந்தார்கள்.
வந்தவர்கள் அவர் சொன்னதை போலவே அந்த மூன்று கேள்விகளையும் எடுத்து வைத்தார்கள். எங்களுக்கு இந்த மூன்றுக்கு விளக்கம் தெரிய வேண்டும். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்ற குகைவாசிகள் என்றால் அல்லாஹ் யாரை சொல்கிறார்? இரண்டாவது, பூமியிலே கிழக்குக்கும் மேற்குக்கும் பறந்து விரிந்து ஆட்சி புரிந்த அந்த துல்கர்னைன் என்றால் யார்? ரூஹ் என்றால் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று கேள்வியையும் கேட்டுவிட்டு நாயகத்துக்கு தெரிந்திருந்தால் நாயகம் உடனே பதில் சொல்லியிருப்பார்கள். அந்த மூன்றுக்கும் பெருமானாருக்கு பதில் தெரியவில்லை. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் அல்லாஹ்வுடைய வஹியை எதிர்பார்த்தார்கள். வஹி வராத பட்சத்தில் நாளை நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு சொல்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பிட்டார்கள். பெருமானார் சொன்ன அந்த வார்த்தையை நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அதை அல்லாஹ்வும் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நாளை நீங்கள் வாருங்கள், நான் உங்களுக்கு இதற்கு தகுந்த பதிலளிக்கிறேன் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். உண்மையிலேயே எந்த கேள்விக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடமிருந்து வஹியை எதிர்பார்த்துதான் எல்லாவர்களுக்கும் சொல்வார்கள். ஆனால் நாயகத்தினுடைய வளமைக்கு மாற்றமாக பெருமானார் ஒரு ஒரு வார்த்தை இங்கு சேர்த்து சொல்ல வேண்டும். அந்த வார்த்தையை நாயகம் விட்டு சொன்னதினுடைய பின்னணி அவர்கள் எப்படியெல்லாமோ அவர்களை பேச வைத்தது. அடுத்த நாள் நாயகத்திடம் வந்து கேட்டார்கள், இதற்கு பதில் தெரிந்ததா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடமிருந்து எந்த வஹியும் வரவில்லை. நாயகம் மறுபடியும் சொன்னார்கள், அடுத்த நாள் நீங்கள் சென்று வாருங்கள். அடுத்த நாளும் வந்தார்கள். இப்படி ஒவ்வொரு நாளாக கடந்து போனது. நாயகத்திற்கு பெரிய கவலை, இன்னும் இது விஷயத்தில் அல்லாஹ் வழி ஏற்கவில்லையே, நாம் என்ன செய்து விட்டோம் என்று பெருமானாரும் கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு ஒன்றே ஒன்றே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்திலாவது இன்ஷா அல்லாஹ் நாளை வாருங்கள் என்று சொல்லியிருந்தால் அல்லாஹ் உடனே அதற்கு பதில் கொடுத்திருப்பார். இன்ஷா அல்லாஹ்வுடைய வெளிப்பாடு அல்லாஹ் அதை தள்ளி போட்டுக் கொண்டே போனான். கிட்டத்தட்ட அவர்கள் எப்படியெல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால், இப்படியே இந்த முகம்மது நாளை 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 என்று சொல்லி எத்தனை காலத்தை கடத்துவாரோ தெரியவில்லை என்று கேலியாக பரிகாசியம் செய்யும் அளவுக்கு அவர்கள் ஆகிவிட்டார்கள். அப்பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு இரண்டு வாரத்திற்கு பின்னால் அல்லாஹ் இந்த ஆயத்தை வஹியாக அனுப்புகிறான். வலா தகூலுன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் ஸாலிக கதா. நாயகமே, நீங்கள் எதை சொன்னாலும் நாளை செய்வேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். இல்லா ஐ யஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டப்படியே தவிர இப்படி நீங்கள் பேச வேண்டாம். எதை சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் என்பதை சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். வதுகுர் ரப்பக, உங்களுடைய ரப்பை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்வார். இந்த நிகழ்வுக்கு பின்னால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முழுக்க முழுக்க அடுத்து அல்லாஹ் சரமாரியாக அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்றால் யார், துல்கர்னைன் என்றால் யார் என்பதையெல்லாம் அல்லாஹ் அடுத்து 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 பேசி தருகிறான்.
நாம் பல விதமாக கேள்விப்பட்டிருப்போம். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய இந்த குகைவாசிகள், அக்கிரமகார ஒரு அரசர் இருந்தார். அவர் எல்லோரும் தனக்கு வழிபட வேண்டும் என்று ஒரு கடவுள் கொள்கையை எடுத்து வைத்தார். அதற்கு அந்த சொற்பமான வாலிபர்கள் ஏற்க மறுத்தார்கள். நாங்கள் எங்களுடைய ரப்பை தான் வணங்குவோம் என்று சொல்லி அங்கிருந்து தப்பித்து வந்தார்கள். தப்பித்து வந்த நேரத்திலே ஒரு குகை இருந்தது. அந்த குகைக்குள் நுழைந்தார்கள் பாதுகாப்புக்காக. குகைக்குள் நுழைந்ததுடைய பின்னணியாக அல்லாஹ் அந்த குகைக்கு அப்படியே பேர் வைத்து விட்டார். அந்த சூறாவுக்கும் அதே பேராக ஆகிவிட்டது, குகைவாசிகள். அப்ப அல்லாஹ் வேண்டும் என்று சொல்லி அவர்களை தப்பித்து வந்து உட்கார்ந்தவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த மிகப்பெரிய பலவிதமான அற்புதங்கள் குர்ஆனுக்குள் உண்டு. கிட்டத்தட்ட பல நபிமார்களுக்கும் கூட இப்படியெல்லாம் அல்லாஹ் அற்புதம் செய்து கொடுத்தானா என்று இந்த வகையில் நாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான அற்புதங்களை இந்த இறைநேசர்களுக்கும் கூட அல்லாஹ் செய்து கொடுத்தார். என்ன முன்னூறு, சில பேர் முன்னூத்தி ஒன்பது ஆண்டு காலம் அதே குகைக்குள் அல்லாஹ் தூங்க வைக்கிறான். யோசிக்க வேண்டும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தூங்க முடியுமா? ஒரு ஒரு வாரம் தூங்க முடியுமா? ஒரு ஒரு வருஷம் ஒரு ஆளை தூங்குவார் என்றால் நம்மால் நினைத்து பார்க்க முடியுமா? முன்னூறு ஆண்டு காலம் ஒருவர் தூங்குகிறார் என்றால் அது எப்படி சாத்தியமாகும்? அல்லாஹ் சாத்தியப்படுத்தி காட்டுகிறான். மிகப்பெரிய ஆச்சரியம். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபதரப்னா அலா ஆதானிஹிம். அவர்கள் எத்தனை பேர்? அவருடன் ஒரு நாய் இருந்தது, அவர்கள் ஏழு பேர் என்பதெல்லாம் குர்ஆன் வரும். அது கொஞ்சம் கருத்து வேற்றுமைக்குள்ளால் போகும், நாம் அதற்குள் நுழைய வேண்டாம். சொற்பமான குகைவாசிகள், அவருடன் ஒரு நாய் இருந்தது, அவர்கள் குகைக்குள் போனார்கள். இந்த குகைக்குள் போன பிறகு வந்த அற்புதங்கள்லாம் என்ன, அதிலிருந்து நாம் என்ன பாடம் படிக்க போகிறோம் என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய காதுகளில் அல்லாஹ் அறைந்து விட்டான். அல்லாஹ் அவருடைய காதுகளில் அறையப்பட்டது என்றால் என்ன? அவர்கள் தூங்கும் பொழுது அவருடைய செவிப்புலன்களுக்கு முழுதாக கேட்காத மாதிரி அல்லாஹ் ஆகிவிட்டான். பொதுவாகவே தூங்குனா எதுவுமே கேட்காதுன்னு சொல்ல முடியாது. தூங்குவதற்கு கூட சில நேரங்கள் பேசக்கூடிய சத்தங்கள் கேட்கும். அதனாலதான் நம்ம அலாரம் வச்சு தூங்குனா அலாரம் அடிக்கிற சத்தம் கேட்கும், யாராவது பெல் அடிச்சா பெல் அடிக்கிற சத்தம் கேட்கும். அப்ப உண்மையிலே அவர் தூங்கிட்டாரா? உண்மையிலே அவர் தூங்கிட்டாரு. ஆனா அவருடைய காதுக்கு வேலை இருக்கிறது, காது அது கேட்டுக்கொண்டுதான் இருக்கும். பல நேரங்களில் பிறக்கும் பொழுதே நாம் பார்க்க போனால் ஒரு கர்ப்பிணியான பெண்ணுக்கு எல்லோரும் சொல்வது ஒன்றுதான், நீங்கள் இந்த இந்த மாதிரி நேரத்தில் அதிகமாக குர்ஆன் ஓதுங்க. ஏன்னா உடலுடைய உறுப்புகளில் அதிகமாக முதலில் வருவது காது, செவிப்புலன்கள் அங்கு கேட்கிறது. எனவே குர்ஆன் ஓத ஓத அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பிள்ளையாக உலகத்தில் உருவாகும், ஒரு வழியாக ஆகலாம், ஒரு இறைநேசராக ஆகலாம் என்பதற்காக அதிகமாக குர்ஆனை ஓத சொல்வார்கள். கபருக்கு அடக்கம் பண்ணிய பின்னாலும் நாம் போய் பார்க்கலாமே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கார்கள், அடக்கம் பண்ணி விட்டு நீங்கள் திரும்பக்கூடிய உங்களுடைய செருப்பு சத்தத்தை கபரு குழிகளில் இருப்பவர்கள் கேட்கிறார்கள். அப்ப அந்த காதுடைய சக்தியை அல்லாஹ் எந்த அளவுக்கு ஆக்குகிறான்? காதுக்கு அவ்வளவு வேகமாக இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றல் எல்லாம் இருக்கக்கூடாது என்று முதலில் அல்லாஹ் காதை அடைத்து விட்டார்.
ஏனென்றால் நீண்ட தூக்கம் வர வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் செய்த செயல், சூரிய வெளிச்சம் அவர்கள் மீது படாமல் பார்த்துக் கொண்டான். என்றால் வெப்பம் பட்டது என்று சொன்னால் உடலில் கொஞ்சம் தூக்கத்தை விட்டும் அது நம்மை களைப்பில் ஆழ்த்திவிடும், எழுப்பிவிட்ட மாதிரி ஆயிரும். எனவே அந்த வெப்பம் படாதபடி அல்லாஹ் ஆக்கினான். மூன்றாவது, வதஹ்சபஹும் அயகாலன் வஹும் ருகூத். முக்கியமான ஒரு ஆயத்தை அல்லாஹ் அழகாக சொல்கிறான். அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஆனால் விழித்துக் கொண்டிருந்தார்கள். உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் விழித்துக் கொண்டிருந்தார்கள்னா உறக்கம் என்றாலே எல்லாருக்கும் கண்மூடிதான் இருக்கும். ஆனால் அல்லாஹ் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் விழித்துக் கொண்டார்கள் என்று சொல்கிறான் என்றால் கண் மூடவில்லை, ஆனால் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். நம்ம உடனே நினைக்க கூடாது, ஆமா பல பேர் அப்படி தூங்குறாங்க, ஒரு அரைவாசி கண் மூடி தூங்க தான் செய்வாங்க. அப்படி அவங்க தூங்கல. இந்த அரைவாசி மூடி தூங்குவார்கள் அல்ல, முழுசாக திறந்திருந்தது. கொட்ட கொட்ட முழிச்சிருக்கான் பார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்படி கொட்ட கொட்ட என்று அவருடைய கண்கள் முழித்திருந்தது. ஏன் அல்லாஹ் இந்த அளவுக்கு விழிப்பு வச்சு அவரை தூங்க வைத்தான் என்றால் இதற்கு காரணம் எழுதுகிறார்கள், வெளியிலே ஒருவேளை இவர்களை தேடி வரக்கூடியவர்கள் இந்த குகைக்குள் நுழைந்து விட்டால் இவர்கள் தூங்கி இருப்பதை பார்த்து அலறி அடித்து ஓடி ஓடி விடுவார்கள். ஏன்னா கண்ணை முழிச்சே ஒருத்தர் தூங்குனாங்கன்னா எப்படி அந்த இடத்துல நிக்க முடியும்? கொஞ்சம் தட்டி பார்ப்பாங்க, தட்டி பார்த்து எந்த எந்த விதமான அசைவும் இல்லை என்றால் கொஞ்சம் கண்ணை அறவாசி மூடி தூங்கினாலே அவர்கிட்ட உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அவரை நம்மளால பார்க்க முடியல. அப்ப முழுக்க முழுக்க கண்ணை திறந்து வைத்து தூங்கி கொண்டிருந்தால் அந்த வேலையை அல்லாஹ் அங்கு செய்தான். அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள், அவருடைய கண்கள் எல்லாம் விழித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இன்றைய நிலை பாருங்கள், பல பேர்களுக்கு கண் மூடினாலும் கூட தூக்கம் வரவில்லை. சிறு சிறு பிள்ளைகளிடம் வந்து சொல்லி அனுப்புறாங்க, என் புள்ள நைட்டானா ஒரே அழுகிறா, தூங்க மட்டும் மாட்டேங்கான். பெரும் பெரும் பெரியவர்கள் எல்லாம் சொல்றார்கள், தொண்ணூறு எண்பது வயசுக்கு பிறகு தூக்கம் வர்றதே இல்லை. இந்த ஆயத்தை முஃபஸ்ஸிரீன்கள் எடுத்து சொல்கிறார்கள், யாருக்கெல்லாம் தூக்கம் வரவில்லையோ இரவில் பதினோரு தடவை இந்த ஆயத்தை ஓதி ஊதி தூங்குங்கள், அல்லாஹ் ஒரு ராகத்தான தூக்கத்தை கொடுப்பார். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறார், இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் அடுத்த அற்புதமாக அவருடைய உடல்களை அல்லாஹ் இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக வலது இடதுமாக திருப்பி விட்டார். ஏன் இந்த விஷயத்தை அல்லாஹ் செய்ய வேண்டும்? நல்லா தூங்க இருக்கக்கூடிய திருப்பி விட்டு அவங்க கொஞ்சம் எந்திரிக்க மாட்டாங்களா இந்த சந்தேகம் வரும். அப்படியெல்லாம் எழுதுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது மாதிரியான தூக்கத்தை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். அப்ப எழுப்பி விட்டதுக்கு திருப்பி விட்டதுக்கு என்ன காரணம் என்றால், ஒரு பூமியில் அதிகமாக ஏதாவது ஒன்று ஒட்டி கொண்டே இருந்தால் அந்த பூமி அதை அப்படியே அரித்துவிடும். ஒரு புக்கு, ஒரு நோட்டு, ஒரு அட்டைய கொஞ்ச நேரம் நீங்க செவுத்தோடைய இல்லது பூமியோடைய கொஞ்ச நேரம் வச்சுட்டு கொஞ்ச நாள் வச்சுட்டு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நீங்க எடுங்க வராது, அப்படியே பூச்சி அரிச்சு போய் காணப்படும். அப்ப பூமிக்கு அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருக்கிறான், அப்படியே அரித்து விடும். அது மனித உடலாக இருக்கட்டும் என்ன உடலாக இருக்கட்டும், பூமி போட்ட உடனே அதை அப்படியே எடுத்துக்கொள்ளும் கொஞ்ச நாட்களில். அதற்காக அல்லாஹ் செய்த ஏற்பாடு, கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாரை அவர்கள் அவர்களை திருப்பி விட்டுக் கொண்டே இருந்தான், அவர்கள் திரும்பிக் கொண்டே இருந்தார்கள்.
இப்படி அற்புதங்கள் மேல் அற்புதம் செய்து அந்த கல்பாசிகளை அல்லாஹு தாலா மிகப்பெரிய அளவிலே பாதுகாத்தார். இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் படிப்பினையாக ரெண்டு சொல்கிறார்கள். முன்னூறு ஆண்டு காலம் அல்லாஹ் அவர்களை தூங்க வைத்ததுக்கு ஒரே ஒரு காரணம், நீங்கள் யோசிக்க வேண்டும், மௌத்தான பிறகு அல்லாஹ் நம்மை எழுப்ப முடியாது என்ற நிலைக்கு யாரும் வர வேண்டாம். கண்டிப்பாக உயிருடன் இருப்பவர்களை அல்லாஹ் முன்னூறு ஆண்டு காலம் தூங்க வைத்து அவருடைய உடல் நடை பாவனை, அவர்களுக்கு நரங்கள், அவருடைய முடிகள் எல்லாம் அப்படியே இருந்து முடிக்க வைக்கிறான் என்றால் யோசிக்க வேண்டும், அல்லாஹ் மௌத்துக்கு பிறகு நம்மை எழுப்ப முடியாமல் போய்விடுவானா? கண்டிப்பாக எழுப்புவான். அது இந்த இந்த கல்பாசியுடைய சம்பவத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. இரண்டாவது சொல்வார்கள், கண்டிப்பாக அல்லாஹுவை நம்பி யாரு துணிச்சலாக வெளியே வந்தாலும், இஸ்லாத்திற்காக வந்தாலும் சரி, இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்காக வந்தாலும் சரி, அவருடன் கண்டிப்பாக அல்லாஹ் இருப்பார். ஏனென்றால் இந்த குகைவாசிகளுடன் அல்லாஹ் இருந்தார். இவர்கள் நபிமார்கள் அல்ல, இவர்கள் சஹாபாக்கள் அல்ல, இவர்கள் வெறும் இறைநேசர்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வை பாதையிலே அந்த அடியிடம் இருக்கக்கூடிய அரசனை விட்டு ஓடி வந்து இந்த தீனுக்காக தீனே நான் இருப்பேன் என்று சிரமமாக இருந்தவர்களுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய கண்ணியம் கொடுத்து குர்ஆனுக்குள் பேசி அவர்களுக்கு பெயரில் ஒரு கஹ்ஃப் என்ற சூறாவே இருக்கிறது என்றால் யோசிக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக நாம் ஆகிவிட்டால் நமக்காக அல்லாஹ் எல்லாம் செய்கிறார். இது முதல் கட்டம். நான் சொன்னதை போல இரண்டாவது நிகழ்வாக அல்லாஹ் சொல்லி காட்டுவது இரண்டு தோழர்கள் பேசிய நிகழ்வை சொல்லி காட்டுகிறார். இருவரும் நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கப்பட்டவர்கள். அதில் ஒருவருக்கு அதிக செல்வ செழிப்பு கொடுக்கப்பட்டது. இருவரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்கிறேன், குர்ஆனுடைய ஆயத்திற்கு மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். அப்பொழுது இவர் அவர்களிடம் கேட்டார், எப்படி இருக்கிறது உங்களுடைய விளைச்சல் எல்லாம்? அப்ப அவர் சொன்னார், நல்ல விளைச்சல், ஏராளமாக எனக்கு செல்வ செழிப்பெல்லாம் ஆகிவிட்டது. இவர் சொன்னார், கொஞ்சம் அல்லாஹ்வுடைய பாதையில் அதிலிருந்து நீங்கள் கொடுக்கலாம், நான் கொடுத்திருக்கிறேன். அவர் சொன்னார், நான் இவ்வளவு கொடுத்திருக்கிறேன். அதற்கு அவர் சொன்னார், இப்படியே நீங்க கொடுத்துக்கிட்டே போனீங்கன்னா என்னத்தை பார்க்க முடியும்? இப்படியே போய்கிட்டே இருந்தா நீங்கள் ஏழையாகி போய்விடுவீர்களா? நான் சேர்த்து வைக்கக்கூடியது எந்த அளவுக்கு என்றால் மறுமையிலும் அது பயன்படும் அளவுக்கு சேமித்து வைக்கிறேன் என்றெல்லாம் இவருடைய பேச்சு. அவர் சொன்னார், இல்லை, எங்களுடைய பேச்சு சரியல்ல, இதை கொடுத்தது அல்லாஹ் தான், கொடுத்த அல்லாஹுக்கு ஏதாவது செய்யுங்கள், அல்லாஹ் உங்களை மண்ணிலிருந்து படைத்தான், நீங்கள் விந்து துளியிலிருந்து வந்தீர்கள், இவ்வளவும் அல்லாஹ் கொடுத்தவனுக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்க வேண்டும், யாருக்காவது உதவி செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லியும் அவர் கேட்க மறுத்தார். அவருக்கு பிடித்த அந்த ஆணவம், அவர் கர்வமாக அவரிடம் பேசினார். கடைசி கட்டம் இவர் சொன்னார், இப்படியே நீங்கள் பேசிக் கொண்டிருந்தால் இறுதியாக அல்லாஹ் உங்கள் செல்வத்தை எல்லாம் அழித்து விடுவான் என்று சொல்லும் பொழுது அதையும் அதை கேட்காமல் இவர் அடுத்து அடுத்து இவருடைய விஷயத்தில் பிடிவாதமாக இருந்ததனுடைய பின்னணியாக அல்லாஹ் ஒரு தேதி குறித்து அவருடைய அத்தனை செல்வத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கினார். பின்னால் அவர் இப்படி கோரிட்டு அழ ஆரம்பித்து விட்டாராம், நீங்கள் சொல்றீங்கள், நான் எதுவும் கேட்கவில்லை, இப்பொழுது எனது செல்வத்தை எல்லாம் அல்லாஹ் அழித்து விட்டான் என்று அவர் அழுததையும் அவர் துடித்ததையும் உட்பட அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறார்.
அப்ப அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் நாம் யோசிக்க வேண்டும். கொஞ்சம் அதை நாம் எடுத்து கொடுக்கும் பொழுது அந்த செல்வத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். இரண்டாவது, இன்னும் மேலாக அந்த செல்வத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த செல்வத்தை நாம் பிடிக்கும் பொழுது அல்லாஹ் நம்மை பிடித்து விடுகிறார். இது இரண்டாவது வரலாறாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். மூன்றாவது, நான் சொன்னதை போல பாக்கியாத்து சாலிஹாத் அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்துத் துன்யா. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய பொருள் செல்வமும் குழந்தை செல்வமும் இந்த உலகத்தினுடைய அலங்காரம், உலகத்தினுடைய அலங்காரம் என்று சொல்கிறான் இந்த ஆயத்தில். இன்னொரு ஆயத்தில் இப்படி சொல்கிறான், இன்னமா அம்பாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய இந்த பொருட்காசுகளும் குழந்தை செல்வமும் உங்களுக்கு ஃபித்னா, குழப்பம் என்று சொல்கிறார். நேருக்கு முரணாக சொல்லக்கூடிய இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிறார்கள். என்னன்னா, அல்லாஹு தாலா குழந்தை செல்வத்தை உங்களிடம் கொடுக்கிறான் என்றால் அதை நல்ல முறையில் வார்த்தெடுத்தால் அது உங்களுக்கு செல்வமாக வந்து அமைகிறது. உங்களுக்கு அல்லாஹ் பண செல்வத்தை கொடுத்திருந்தான், பொருளாதாரத்தை கொடுத்திருந்தான் என்றால் அதை நீங்கள் ஏழைகளுக்கு கொடுத்து உதவினீர்கள் என்றால் அதை உங்களுக்கு அதிகமாக்குகிறான், அது உங்களுக்கு பாதுகாப்பாக வந்து அடைகிறது. எனவே கொடுக்கப்பட்ட அருட்கொடை நல்லதாகவும் கெட்டதாகவும் ஆகுவது அவர்களுடைய கையில் தான் இருக்கிறது. வல்பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா. அல்லாஹ் சொல்கிறான், பாக்கியாத்து ஸாலிஹாத் என்று சொல்லக்கூடிய நிரந்தர நன்மை தரக்கூடிய அமல், அது உங்களுடைய ரப்பிடத்தில் உங்களுக்கு நலவை கொடுக்கும், இன்னும் ஏராளமான சவாபுகளையும் அமலையும் கொடுக்கும் என்று சொல்கிறார். இந்த பாக்கியாத்து சாலிஹாத் என்றால் என்ன? இமாம்கள் இதற்கு ஏராளமாக விளக்கங்கள் கொடுத்து காட்டுகிறார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கத்திலிருந்து பார்ப்போம். நாயகத்திடமே சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ் பாக்கியாத்து சாலிஹாத் என்றால் என்ன எங்களுக்கு சொல்லித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதுதான் இந்த வார்த்தையை சொன்னார்கள், தஸ்பீஹுன் தஹ்மீதுன் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுருக்கமாக சொல்லப்போனால் மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்கியாத்து சாலிஹாத் என்று சஹாபாக்களுக்கு மத்தியிலே எடுத்து வைக்கிறார்கள். இதில் ஏராளமான கருத்து வேற்றுமை இருக்கிறது. இதில் நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நிரந்தர நல்லமல் செய்யக்கூடிய நமக்கு நன்மை வரக்கூடியதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாரும் முன்வைப்பது இதைத்தான் முன்வைக்கிறார்கள். வரதவி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கவலையாக இருப்பதை சஹாபாக்கள் பார்த்துவிட்டு கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் மிகுந்த கவலையாக இருக்கிறீர்களே, என்ன காரணம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் சில அரசர்கள் இருப்பார்கள், ஆட்சியாளர்கள் இருப்பார்கள். அந்த ஆட்சியாளர்களிடத்திலே அநியாயக்காரக்கூடிய அந்த ஆட்சியாளர்களிடத்திலே சில நம்மை சார்ந்தவர்களும் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது, அவர்கள் இஸ்லாமியர்கள் தான். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஆனா அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது. அடுத்த நாயகம் சொன்னார்கள், சில கூட்டங்கள் நல்லவர்களாக இருப்பார்கள், உலகத்தில் போராடி கொண்டிருப்பார்கள். ஆனால் போராட்டம் இருந்த அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே இது கிடையாது என்று சொல்லி அவர்களை விட்டும் தவிர்த்து சில பேர் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் இன்று இருக்கக்கூடிய வாழ்க்கையை படம் பிடித்ததை போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். இன்றும் சில ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். அந்த ஆட்சியாளர்கள் செய்வது சரிதான் என்று நம்மிலும் சிலர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நம்மில பலர்கள் ஒரு கூட்டமாக இருந்து பல போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமியருடைய பாதுகாப்புக்காக. ஆனால் அதுவெல்லாம் அரசாங்கம் செய்வது தவறல்ல என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள் செய்கிறார்கள். நாயகம் படம் பிடித்ததை போன்று சொன்ன வார்த்தையில்தான் அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது. இதுலையும் பாக்கியாத்து சாலிஹாத்துக்கும் என்ன சம்பந்தம்னா, நாயகம் இதை சொல்லிட்டு சொன்னாங்க, இது மாதிரியான ஒரு காலம் கட்டம் வரும், அப்போது நீங்கள் பாக்கியாத்து சாலிஹாத்தை விட்டு விடாதீர்கள், மூன்றாவது கலிமாவை நீங்கள் விட்டு விடாதீர்கள், அதிகமாக நீங்கள் சொல்லுங்கள் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், இதை அதிகமாக ஓதுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதுபோல நிரந்தர அமலாக ஹதீஸில் நமக்கு காணப்படக்கூடிய ஒரு அமல் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களுடைய கபருக்கு பின்னாலும் மூன்று விஷயம் உங்களுடன் சேர்ந்து வரும். ஒன்று, நீங்கள் செய்யக்கூடிய சதக்கத்துல் ஜாரியா, ஒரு பள்ளிக்காக உதவி இருக்கலாம், ஒருவருடைய படிப்புக்காக உதவி இருக்கலாம், வேறு எதற்காவது உதவி இருக்கலாம். உலகத்தில் அவர்கள் இருக்கும் காலமெல்லாம், அந்த அமல் இருக்கும் காலமெல்லாம் கபரில் உங்களுக்கு நன்மை வந்து சென்று சேர்ந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது சொன்னார்கள், அல் இல்மு யுன்தஃபஉ பிஹி, ஒரு கல்வி, அந்த கல்வியின் மூலம் மற்றவர்களுக்கு அவர் பயன் கொடுக்கிறாரே அது மாதிரியான ஒரு கல்வி. இந்த கல்வி அவர் கற்றுக் கொடுக்கும் காலமெல்லாம், யாருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் ஓதும் காலமெல்லாம் கபருக்கு இவருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு லட்ச மாணவர்கள் உலகத்திலே ஒரு ஆசிரியர் உருவாக்கி சென்றால் லட்ச மாணவர்கள் ஓதும் காலெல்லாம் அந்த ஆசிரியர்களுக்கு அந்த நன்மை போய் கொண்டே இருக்கும். மூன்றாவது நாயகம் சொன்னார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காக துஆ செய்யும் காலம் கட்டமெல்லாம் உங்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக எப்போது பிள்ளைகள் மாறுவார்கள்? நல்ல மார்க்க கல்வியை அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கொடுத்திருந்தால்தான் அந்த பிள்ளைகள் துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆகுவார்கள். இல்லை, சரிவர மார்க்க கல்வி கொடுக்கப்படாவிட்டால் அந்த பிள்ளைகள் கண்டிப்பாக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக உலகத்தில் உருவாக மாட்டார்கள். எனவே பாக்கியாத்து சாலிஹாத்திலும் நாம் விளங்க வேண்டும். வல்ல அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் உள்ளவர்கள் இந்த மண்ணில் வந்தாலும் கடைசி வரைக்கும் நாம் இந்த கலிமாவை உயர்த்தி பிடிப்போம். இதனுடைய பரக்கத்தால் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. வாக்குறுதாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.